அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாநகராட்சிக்குட்பட்ட மூன்றாவது மண்டலம் முப்பத்தி ஏழாவது வார்டு ஓல்டு டவுன் பகுதியில் உள்ள தோல் கிடங்கு மெயின் ரோடு பகுதியில் நேற்று மாநகராட்சியின் தூய்மை பணியாளரான சேண்பாக்கத்தை சேர்ந்த நவீன், வயது முப்பத்தி ஒன்று என்பவர் தூய்மை பணியில் ஈடுபட்டுள்ளார். வீட்டிலிருந்து ஒப்படைத்தவர்களின் குப்பைகளை தரம் பிரிக்கும் போது அதில் அரை சவரன் தங்க மோதிரம் இருந்துள்ளது. இது குறித்து அவருடைய உயர் அதிகாரிக்கு தகவலும் தெரிவித்துள்ளார். பின்னர் அந்த பகுதியில் விசாரணை மேற்கொண்ட போது நகையை தவறவிட்டது தோல் கிடங்கு மெயின் ரோடு பகுதியை சேர்ந்த உஷா என்பதும் அவர்கள் நகையை தேடி வந்ததும் தெரிய வந்தது. அரை சவரன் தங்க மோதிரத்தை ஒருவரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதனை பெற்றுக்கொண்ட பெண்மணி தூய்மை பணியாளருக்கு தன்னுடைய நன்றியையும் தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளரின் இந்த செயலை பாராட்டி வேலூர் மாநகராட்சி பழைய அலுவலக வளாகத்தில் உள்ள வேலூர் எம்பி அலுவலகத்தில் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினரான கதிரானந்த் தூய்மை பணியாளரான நவீனை நேரில் அழைத்து அவரின் நேர்மையை பாராட்டி தனது சொந்த பணம் இருபத்தையாயிரம் ரூபாய் மற்றும் பட்டு வேட்டி, பட்டு சேலைகள், பழங்கள் அடங்கிய பொக்கே ஆகியவையும் வழங்கி அவரை பாராட்டினார்.